அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் பதினோராம் திருநாள், சதய நட்சத்திரம், கும்பராசி, ஏகாதசி திதி, கடகராசி அல்லது கடக லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் வந்து புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிர்ல சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மன நிம்மதியை கண்டிப்பாக கொடுக்கும். ரெண்டாவது, இன்றைய நாளும் அடுத்த ரெண்டு நாட்களும் கவனமாக இருக்கக்கூடிய நாள். ஏன்னா அடுத்த ரெண்டு நாள் பிரபஞ்சத்துல என்ன நடக்கும்னே தெரியாது. எல்லா விதமான அசம்பாவிதங்கள், சுனாமி எச்சரிக்கை, சுனாமா சுனாமி வர்றது, ரெக்டர் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் அர்த்துக்குவேக்கெல்லாம் வரும். ஸ்ரீலங்கா மாதிரி இடங்கள், மெயினாக சவுத் ஏஷியா மாதிரி இடங்கள், ஆப்கானிஸ்தான் மாதிரி இடங்கள், இது மாதிரி பல இடங்கள் பாதிக்கப்படலாம். அதுவும் ஜப்பான்லாம் வந்து சொல்ற மாதிரியே இல்லை. அதனால எல்லாருமே உலக நாடுகள்ல நிறைய அசம்பாவிதங்கள், ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் சுனாமியிலிருந்து நீர் சம்பந்தப்பட்ட அழிவுகள், கடலுக்குள்ள அர்த்துக்குவேக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபயர் ஆக்சிடென்ட்ஸு, திடீர்னு பயங்கரமான புயல், பயங்கரமான வெள்ளம், இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமைகள்ல தான் இருக்கிறது. அதனால நிலச்சரிவுகள்ல இருந்து ஏகப்பட்ட விஷயம் நடக்கும், கவனமா இருக்கணும். மேஷரா இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ராசியாக மேஷத்திற்கு இருக்க போறது, சிம்மத்துக்கு இருக்க போறது, தனுசுக்கு இருக்க போறது. பேச்சுல மட்டும் கவனமா இருந்தா பிரச்சனையே கிடையாது, எல்லாமே சூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல மகரத்துக்கு இருக்க போறது, ரிஷபத்துக்கு இருக்க போறது, Kanni க்கு இருக்க போறது. எடுக்கிற எல்லா காரியங்களுமே வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு கா வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லும் பொழுது கும்பத்துக்கு பரவாயில்ல, துலாம் மிதுனத்துக்கு எவ்வளவோ பரவாயில்ல. அமைதியா இருந்தாதான் வாழ்க்கை ஓடுங்கிற நிலைமையில இன்றைய நாள் Kadagam, மீனம், விருச்சிகம் இந்த மூன்று ராசிகளுக்கும் இருக்க போகுது.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய நன்மைகளும் பெரிய பண வரவுகளும் கிடைக்கும். ஆனா ஏதோ ஒரு ஃபோர்ஸ் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும். அது நண்பனா இருக்கலாம், மூத்த அண்ணனா இருக்கலாம், மூத்த அக்காவா இருக்கலாம். இவர்கள் மூலியமா தொந்தரவுகள், இல்லைன்னா மேலதிகாரிகள் மூலியமா தொந்தரவுகள். மெயினா கால் முட்டி லைட்டா செராய்ப்பு இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமா இருக்கணும். ஆனா பெரிய ஒரு பணம் நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் வெற்றி, அபாரமான வெற்றி, பெரிய மேன்மை, நினைத்தது எல்லாமே சாதிப்பது. வாழ்க்கையில இந்த மாதிரி டைம் பீரியட்லாம் மறுபடியும் வராதுங்கிற மாதிரி இந்த நாள் எல்லாத்துலயுமே சக்சஸ். வேலையில பயங்கர ப்ரெஷர் இருக்கும். சண்டை போட்டு ஒரு காரியத்தை முடிப்பீங்க. அபாரமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆவுடையப்பன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினா வீட்டுல அப்பா சம்பந்தப்பட்டது, மூத்தவங்க சம்பந்தப்பட்டது, பெரியப்பா சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி பயணங்கள் சார்ந்தது, லாங் டிராவல் சார்ந்தது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா நம்ம எதிர்பார்க்கறதோட பல நல்ல காரியங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு அரசு பதவிகள், ஒரு சில பேருக்கு ப்ரமோஷன், ஒரு சில பேருக்கு இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். ஆனா வித் ப்ரெஷர் தான் அது நடக்கும். பூதராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்திருக்காரு. அமேசிங்கான நாள். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் மிகப்பெரிய வெற்றியும் அபாரமான மேன்மையும் நினைத்த காரியங்களும் கண்டிப்பா ஜெயிக்கும். ஆனா என்னன்னா எல்லாம் தடைப்பட்டு பிரச்சனை கொடுத்து போராடி ஜெயிக்கிற மாதிரி வரும். பட் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கும், பயப்படாதீங்க. எதிர்பாராத வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். முருகப்பெருமானை தான் பிடிக்கணும். நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகமாக வேண்டும். எல்லாத்தையுமே விட்டு கொடுக்கணும், இல்லைன்னா முடியாது. அதே மாதிரி வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா நிறைய நல்லது நடக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நண்பர்களை நம்பாம நம்ம விஷயத்தை நம்ம கரெக்டா பாத்துக்கிறது நல்லது. இந்த நாள் நிறைய பேருக்கு வாழ்க்கை துணைக்கு ஒரு ஹெல்த் பிரச்சனை, வாழ்க்கை துணைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ஆனா மேனேஜ் பண்ணிட முடியும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் வயலட் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள், கடன் தொல்லைகள், நோய் தொல்லைகள், அதே மாதிரி விட்டமின் ஏதோ ஒன்று குறைபாடு. ஆனா முடிஞ்ச அளவுக்கு ஆஃபீஸ்லயும் சரி வீட்லயும் சரி மூத்தவங்களை பகச்சுக்காம இருந்தாவே நீங்க நல்லா இருப்பீங்க. மெயினா சித்தியோடைய ஹெல்த்லாம் கொஞ்சம் பிரச்சனை வரலாம், கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறைமுகமா ஹெல்த் ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களை கூட ப்ரெஷர் கொடுக்கலாம். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை கண்டிப்பாக வேண்டும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்தும் சரி சுய ஒழுக்கத்திலையும் சரி கவனம் காக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அமிர்தகடேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது ஒரு விஷயத்தை செயல்படுத்துறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணுமா? ரொம்ப ஈஸியான விஷயம், ஆனா இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அதை நிறைவேற்றணும். ரொம்ப ஈஸியான விஷயம், ஆனா இவ்வளோ தயங்கி தாமதப்பட்டு பிளானிங் எல்லாம் பிரச்சனை கொடுத்து தான் மூடும். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்தாவே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சுப செலவுகள் ஒரு சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள் கொடுக்கலாம். தாமதமாக நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நம்ம பிளான் பண்ண மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்டா நடக்கலாம். ஆனா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நண்பர்கள், இளைய சகோதரன் சகோதரிகள் இவர்கள் மூலியமா சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படலாம். கவனம் தேவை. வண்டி வாகனங்கள்ல அவங்க கவனமா போகணும். இதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் கவனம் காக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத ப்ரெஷர், குடும்பத்துல பேச்சு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்த்து ஹேண்டில் பண்ண வேண்டியதா இருக்கும். பணம் எவ்வளவு வந்தாலும் பத்தாம இருக்கும். ஆனா இன்றைய நாள் பெருசா பணம் வரும். ரெண்டும் கலந்த கலவை தான். ஆனா குடும்பத்திலயும் சரி, சாப்பாட்லயும் சரி, பேச்சுலயும் சரி, எந்த அளவுக்கு நம்ம அமைதியா காரத்தை கம்மி பண்ணி சாப்பிட்றோமோ, விட்டு கொடுத்து போறோமோ, தேன் தடவிய வார்த்தைகள் உபயோகிக்கிறோமோ, எல்லாமே கரெக்டா இருக்கும். ஆனா தேவையில்லாத ப்ரெஷர் நம்மளை அமைதியா இல்ல வைக்க இருக்க வைக்காம தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேச வச்சு சண்டை வைக்கும். இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினா வந்து ஏதாவது பெரிய விஷயம் நீங்க சாதிக்கணும்னு நினைக்கும் பொழுதுதான் சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் கொடுக்கலாம். ஒரு சில பேருக்கு இன்றைய நாள் வந்து மூக்குல ரத்தம் வரலாம், இல்ல காதுகள் ஏதாவது பிரச்சனை கொடுக்கலாம். மெயினா இந்த மாதிரி நாட்கள்ல ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. அதுவும் இன்றைய நாள் வந்து நிறைய பேருக்கு பெரிய பெரிய விஷயங்கள் சாதிக்க முடியும் அப்படின்னு வந்தாலும் ஹீட்டு வந்து பயங்கரமா இருக்கும். மெயினா ஹீட்டு மட்டும் செக் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் கவனமா இருக்கணும். ஆக்சுவலா அடுத்த ரெண்டு மூணு நாளைக்குமே நீங்க கவனமா தான் இருக்கணும். ஹெல்த்தும் சரி, ப்ரெஷரும் சரி, எல்லாம் நம்ம தலைமையில ஏறி உட்காந்துக்கோங்கிற மாதிரி ஒரு மார்க்கமா தான் இருக்க போறது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிரச்சனைகள்ல இருந்து தவிர்த்து எல்லா காரியத்தையும் எடுத்து பண்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தெய்வ அனுகிரகம் தான் மெயினா. முருகனுடைய கால் பாதத்துல சரணாகதி அடைஞ்சிருங்க, அவ்வளவுதான். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி சரணாகதி அடைஞ்சிருங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, மத்தவங்களும் நல்லா இருப்பாங்க. அலைச்சல், செலவு, சோம்பல் இது மூணுமே கொஞ்சம் அதிகமா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது, பார்த்துக்கணும். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.